Welcome to hidden cook channel. நாம் இன்னைக்கு சிறுதானியங்களில் அடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? சாம அரிசி 3 கப், உளுந்து 1 கப், துவரம் பருப்பு இல்லைன்னா கடலைப்பருப்பு 1 கப். இது மூணுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுக்கோங்க. சுரக்காய் பாதி, பெரிய வெங்காயம் 2, பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை, மல்லி, அப்புறம் இஞ்சி சிறு துண்டு. ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்ச சாம அரிசி, பருப்பு, உளுந்து. நீங்கள் துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு ரெண்டத்தையும் சேர்த்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் 1 டீஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு. அந்த ஊற வச்ச தண்ணியை இது கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. மாவு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அது கூட சொரக்காயும் சேர்த்துக்கோங்க. சொரக்காய், இஞ்சி, வெங்காயம், மிளகா எல்லாத்தையும் சின்ன சின்னதாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சொரக்காயில் விட்டமின் சி, நார்ச்சத்து, நீர்ச்சத்து இதெல்லாம் இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்கள் இதை கொடுக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டெய்லியும் காலையில் சொரக்காயில் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இப்போ தேவையான அளவு மல்லி, கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவை இந்த பதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு தோசைக்கல்லை ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் ஆனதுக்கப்புறம் நெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஹீட் ஆனதும் அதில் அடை ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. சாம அரிசியில் சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்குது. இது எலும்பு வளர்ச்சிக்கு நல்லது. நீங்கள் குழந்தைங்களுக்கும் இதை டெய்லியும் கொடுக்கலாம். இப்போது சாம அரிசி அடை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.